விருச்சிக ராசி அன்பர்களுக்கு, விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். காரணம், லக்னாதிபதியாக வரக்கூடியவர் 10ஆம் இடத்தில் அமர்கிறார். 10ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். செவ்வாய் கேதுவுடன் இருப்பார். செவ்வாய் கேது தொடர்பு உங்களுக்கு மன அமைதியின்மை, ஒருவித மன அழுத்தம், சஞ்சலம், போராட்டம் அந்த மாதிரி தரக்கூடிய ஒரு தன்மைகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கும். 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் கேது பிடியில் இருப்பார். அப்பொழுது உங்களுக்கு தொழிற்சானம் பலமாக இருக்காது. அதனால் தொழில் மீது கவனம் தேவை. சுகஸ்தானம் உங்களுக்கு பலமாக இல்லை. சூரியன் அதாவது 4ஆம் இடத்தில் ராகுவான் சஞ்சாரம் செய்கிறார். அதனால் நீங்கள் சுகமாக இருக்க வேண்டும் என்று அதாவது விசேஷமான பிரயாணங்கள், விசேஷமாக அதாவது சுகம் எது எதில் கிடைக்குமோ அதெல்லாம் நாட்டத்தில் குறைத்து கொண்டால் உங்களுக்கு மிகவும் யோகமாக இருக்கும். தெய்வ வழிபாடாகிய முருக வழிபாடை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். மிக மிகவும் பாக்கியமாக யோகமாக இருப்பீர்கள்.